அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை புரட்டாசி முதல் நாள் பெருமாளை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை 7 முறை சொல்லுங்கள், எக்கச்சக்கமாக பணம் வீட்டில் சேரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது புரட்டாசி முதல் நாள். நம்மளுக்கு இந்த புரட்டாசி முதல் நாளே ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளில் நம்மளுக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது பிறக்கிறது. புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளுக்கு உகந்த மாதம். எப்படி பெருமாள் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரோ, அதற்கு அடுத்தது புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது பெருமாளை வழிபாடு செய்வதற்குரிய ஒரு மாதமாகும். இப்போ நம்மளுக்கு ஆந்திராவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையானை வெறும் விமரிசையாக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மாதம் அப்படிங்கிறது இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் நாளை புதன்கிழமையோடு நம்மளுக்கு பிறக்கிறது. புதன்கிழமை பெருமாளுக்குரிய கிழமை. அந்த புதன்கிழமையோடு நம்மளுக்கு ஏகாதசி திதியில் நம்மளுக்கு புரட்டாசி முதல் நாள் அமைகிறது. ஏகாதசி திதி அப்படிங்கிறதும் பெருமாளை வழிபாடு செய்வதற்குரிய நாள் இல்லைங்களா? அப்போது இந்த நாளில் நம்ம புரட்டாசி முதல் நாளில் பெருமாளை ரொம்ப எளிமையாக நம்முடைய வீடுகளில் வழிபாடுகள் செய்யலாம். ஏற்கனவே நான் புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் பூஜை அறையில் முக்கியமாக இந்த ஒரு பொருளை வையுங்கள்னு தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க அந்த பதிவையும் செக் பண்ணி பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இந்த பதிவில் புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் நாம் பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதம் முழுவதும் நம்மளுக்கு பெருமாளினுடைய அனுகிரகம் இருக்கணும், வீட்டில் செல்வச் செழிப்பு ஏற்படணும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கணும். நம்மளுக்கு மாதம் முழுவதும் கிடையாதுங்க, வருடம் முழுவதும் நம்ம கையில் பணம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படிங்கிறதற்காக இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே போதும், உங்கள் கைகளில் பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு மிக மிக ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது புரட்டாசி சனிக்கிழமை. இந்த வருடம் நம்மளுக்கு 4 சனிக்கிழமைகள் வருகிறது. சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து பெருமாளை இந்த நாளில் நாம் வழிபட்டோம் அப்படின்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஏன் அப்படின்னா இந்த சனிக்கிழமை பெருமாளை, அதுவும் புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளை நாம் விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் சகல நன்மைகளும் நம்மளுக்கு நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலைகள் சாற்றி பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய மாதம் அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த பெருமாளுக்கு உகந்த இந்த ரெண்டு பொருட்களையும் வீட்டில் நீங்கள் வாங்கி வைங்க. என்ன அப்படின்னா சங்கு சக்கரம். நீங்கள் இந்த சங்கு சக்கரம் படமாக வாங்கி வைக்கலாம், இல்லை விக்கிரகமாக வாங்கி வைக்கலாம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதிலேயும் சங்கு சக்கரம் ஆஞ்சநேயர் அப்படின்னு வரிசையாக இருக்கும். அந்த மாதிரி வாங்கி படங்களையும் சரி உங்கள் வீட்டின் நிலை வாசலுக்கு மேலே வச்சிருங்க. எந்த ஒரு தீய சக்தியையும் உங்கள் வீட்டுக்குள் அண்ட விடாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. பூஜை அறையில், நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோமா, எங்களுக்கு அதற்கெல்லாம் அலௌடு இல்லையா, பூஜை அறையில் வாங்கி வைங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் பூஜை அறையில் எந்த பெருமாள் படமாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு பெருமாள் அப்படின்னாலே திருப்பதி ஏழுமலையானை தான் நம்மளுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வரும். அப்படி திருப்பதி ஏழுமலையானை நாம் வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் திருப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? அப்படி திருப்பதி ஏழுமலையானை நினைத்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் நீங்கள் சொல்லணும். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல கூட தெரியுது பார்த்தீங்களா? இந்த மந்திரத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க, துளசி மாலைகள் சாத்திக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெய் தீபமாக ஏற்றிக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை ஏழுமலையானை நினைத்து 7 முறை சொல்லுங்கள். ஓம் கிராம் க்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேஷாய நமக. ஓம் கிராம் க்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேஷாய நமக. ஓம் கிராம் க்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேஷாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை ஏழுமலையானை நினைத்து 7 முறை சொல்லி மனதார உங்களுடைய கோரிக்கைகள் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை மனதார பெருமாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் எப்பொழுதும் செல்வச் செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் வீட்டில் பணப்புழக்கங்கள் பொன்னும் பொருளும் சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நிறைய வீடுகளில் ரொம்ப ரொம்ப ஏழ்மை நிலையில் இருப்பாங்க. வறுமையிலையும் தரித்திர நிலைகளையும் அவங்களுக்கு குடிகொண்டு அவங்க வாழ்க்கையில் முன்னேற விடாமல் தடுத்து கொண்டிருக்கும். அப்படி வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, வறுமையில் இருந்து நான் வெளிவரணும், இந்த வறுமை எனக்கு வரவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் அன்று பெருமாளை நினைத்து திருப்பதி வேங்கடாச்சலபதியை நினைத்து இந்த மந்திரத்தை 7 முறை சொல்லுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் என்ன கேட்டாலும் திருப்பதி பெருமாள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அதனால் கட்டாயம் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை நீங்கள் 7 முறை சொல்ல வேண்டும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையானை நாம் எதற்காக வழிபாடு செய்வோம்? நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்பட வேண்டும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கணும், நம்மளும் சமுதாயத்தில் பெரும் பணக்காரர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு எல்லாருமே திருப்பதி ஏழுமலையானை நினைத்து நாம் வழிபாடு செய்வோம். அப்படி சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நாளைய தினம் புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாயினும் அதை பெருமாள் நிறைவேற்றி வைப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளை புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் அப்படிங்கிறதுனால பெருமாளை மனதார நினைங்க. காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் குளித்து முடித்த பிறகு உங்கள் பூஜை அறையில் தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் 7 முறை சொல்லுங்கள். குறைந்தது 7 முறை, அதிகபட்சம் 108 முறை சொல்லி நீங்கள் பாராயணம் பண்ணி பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் நினைத்தது அனைத்துமே நடக்கும். அதே மாதிரி இந்த புரட்டாசி முதல் நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஏன்னா புதன்கிழமையும் பெருமாளுக்குரியது, ஏகாதசி உகந்த திதியாகும்.
பெருமாளுக்கு
இதில் நம்மளுக்கு புரட்டாசி மாதத்தின் முதல் நாள், புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய மாதம். அப்போது இது மூன்றுமே பெருமாளுக்குரியது. அதாவது கிழமை, மாதம், அதே மாதிரி திதி, இது எல்லாமே பெருமாளுக்குரியதாக வருகிறது. எக்காரணத்தை கொண்டும் நாளைய தினம் பெண்கள் தவற விடாதீர்கள். கண்டிப்பாக பெருமாளை வழிபாடு செய்யுங்க. அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று 2 நெய் தீபங்கள் ஏற்றி கருடாழ்வாரையும் பெருமாளையும் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் நினைத்தது அனைத்தும் நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.